ராஜா ராஜா ராஜ நீங்க ராஜா பூஜா. என்ன மேடம், ஏன் இந்த சோகம்? ஏன் சோகத்தில் இருக்கீங்க? என்னாச்சு?
அட போங்க.
என்னாச்சு? என்ன ப்ராப்ளம்?
அதுவாங்க, பாப்பா ஃபோனை தண்ணிக்குள்ளே போட்டு ஃபோன் ரிப்பேராக போயிடுச்சுங்க.
அதுக்கு ஏமா ஃபீல் பண்ற? ஃபோனை கொடு, நான் கடையில் கொடு சரி பண்ணி கொடுக்குறேன்.
கடையில் கொடுத்தேங்க, மதர் போர்ட் போயிடுச்சுன்னு சொல்கிறாங்க. எதுக்குமே ஆகாதுன்னு சொல்லிட்டாங்க. இனிமேல் வந்து தண்ணியில் விழுந்தாலும் எதுவுமே ஆகாத மாதிரி ஒரு ஃபோன் வாங்கணுங்க.
தண்ணியில் போட்டாலும் ஒன்றும் ஆகக்கூடாதா? இதுக்கு ஒரு சொல்யூஷன் இருக்கு.
இருக்கா? என்ன சொல்யூஷன்?
இருக்கு. இதுதான் Oppo F27 Pro Plus 5G. ஓப்போவில் புதுசாக லான்ச் பண்ணிருக்காங்க. இல்லை தண்ணியில் போட்டாலும் எதுவுமே ஆகாது. Best phone.
இருக்கா? எங்கே கொடுங்க பார்ப்போம். Oppo F27 Pro Plus 5G. இது வந்து water proof plus damage proof. இது வந்து 2 கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. Dusk pink, midnight navy. எந்த கலர் வேணுமோ நீங்கள் சூஸ் பண்ணி வாங்கிக்கலாம். இதோட ஹைட் பார்த்தீங்கன்னா 16.27 சென்டிமீட்டர், வித்து வந்து 7.43 சென்டிமீட்டர். இதோட திக்னஸ் பார்த்தீங்கன்னா 0.79 சென்டிமீட்டர். இதோட வெயிட் பார்த்தீங்கன்னா 177 கிராம். இதோட ஸ்டோரேஜ் வந்து 128 ஜிபிலேருந்து 256 ஜிபி வரைக்கும் அவைலபிள் இருக்குது. ஃப்ரண்ட் கேமரா 8 MP, back camera வந்து 64 + 2 MP. Double sim போட்டுக்கலாம். சார்ஜர் வந்து டைப் சி. பார்த்தீங்கன்னா 17.02 சென்டிமீட்டர். இந்த மொபைல் நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா சுப்ரீம் மொபைல்ஸில் போய் வாங்கிக்கோங்க. என்ஜாய் பண்ணுங்கள்.